வணக்கம் நண்பர்களே, RVM auto consulting, Salem மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோவில் மிக அருகில் இந்த ஹோண்டா ஆக்டிவா போகிறேங்க. இந்த ஆக்டிவா ஆல்ரெடி வந்து நம்ம வீடியோ போடாத வண்டி. நம்ம அண்ணன் வாங்கியிருக்காரு, பாய் அண்ணன். இவர் வந்து என்ன ஊருங்க ஐயா? பரமத்தி வேலூர். பரமத்தி வேலூர்லேருந்து வாங்கியிருக்காரு. வந்து வீடியோ எடுக்கலை. நம்ம இடத்துக்கு வந்து அவர் கொஞ்சம் ரொம்ப தூரம் லாங்கில் இருக்குன்னு சொல்லிட்டு வந்து ஆண்டலூர் கேட்டில் டெலிவரி கேட்டிருந்தாரு, கொடுத்துருக்குறேன். ஆண்டலூர் கேட்டில் டெலிவரி கொடுத்துருக்குறேன் ஹோண்டா ஆக்டிவா. அதனால் வந்து இங்கே நம்ம செல்ஃபியில் வந்து வீடியோ எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ண போகிறேன். அதுதான் கேட்குறேன். ஐயா, வண்டியெல்லாம் ஓட்டி பார்த்தீங்களா?
ஆ, ஓட்டி.
வாங்க, எப்படி நான் எதாக இருந்தாலும் எப்போவுமே நல்லா தைரியம். வண்டி ஓட்டி பார்த்தீங்க?
வண்டியெல்லாம் ஓட்டி பார்த்தா நல்லா இருக்குங்க.
சந்தோஷமா? நீங்கள் கேட்ட மாதிரி ரேட்டு திருப்தியாக இருக்குங்களா?
சந்தோஷமாக. ரேட்டும் கரெக்டாக இருக்குது. திருப்தியாக
நான் ஃபோட்டோ அனுப்பிச்சதுக்கும் வண்டிக்கு ஏதாவது மாற்றம் இருந்துச்சா? நேரில் பார்த்தா கரெக்ட் தெளிவாக இருந்துச்சு.
இல்லை இல்லை, நல்லா நல்லா நேரடியாக இப்போ நல்லாயிருக்கும். தெளிவாக இருக்குது.
சந்தோஷங்களா?
சந்தோஷம்.
திருப்திங்களா?
திருப்தி.
ஓகே, நன்றிங்களா. நண்பர்களே, இந்த வண்டி சோல்ட் ஆகிடுச்சு. இந்த வண்டி கொடுத்தாச்சு. இந்த வண்டிக்காக கால் பண்ண வேண்டாம். TN 91 L 0393. இந்த ஹோண்டா ஆக்டிவா வண்டி கொடுத்தாச்சு. இந்த வண்டி கால் பண்ண வேணாம் நண்பர்களே. அடுத்த வண்டி வந்து ஆக்டிவா இன்னொன்று இருக்குது. Low model XL heavy duty இருக்குது. கண்டிப்பாக போகிறேன் நண்பர்களே.